கீர்த்தி சுரேஷ் ஒரு பன்முக நடிகையாக தனது கவர்ச்சியான நடிப்பால் அறியப்படுகிறார். அவரது நடனக் காட்சிகள் பெரும்பாலும் அவர்களின் ஆற்றல், கருணை மற்றும் நேர்த்திக்காக பாராட்டுகளைப் பெறுகின்றன. சர்க்காரு வரி பாட திரைப்படத்தில் மா மா மகேஷா பாடலில் அவரது நடிப்பு அவரது விதிவிலக்கான நடனத் திறமை, பாவம் செய்ய முடியாத நடை மற்றும் பிரமிக்க வைக்கும் ஆடை வடிவமைப்பு ஆகியவற்றைக் காட்டுகிறது. இந்த ஆய்வு கீர்த்தி சுரேஷின் நடனம், நடை மற்றும் உடையின் நுணுக்கங்களை இந்த மின்னூட்டும் பாடலில் ஆராய்கிறது. மா மா மஹேஷா படத்தில் கீர்த்தி சுரேஷின் நடனம் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சி. துல்லியம் மற்றும் படைப்பாற்றலுடன் நடனமாடப்பட்ட அவரது அசைவுகள் பாரம்பரிய மற்றும் சமகால நடன பாணிகளை தடையின்றி கலக்கின்றன. அவரது திரவ அசைவுகள் மற்றும் வெளிப்படையான சைகைகள் மூலம், கீர்த்தி பாடலின் கொண்டாட்டம் மற்றும் மகிழ்ச்சியின் சாரத்தை சிரமமின்றி சித்தரிக்கிறார். அவளுடைய கவர்ச்சி ஒவ்வொரு அடியிலும் பிரகாசிக்கிறது. பார்வையாளர்களை கவர்ந்து அவர்களை இசையின் தாளத்திற்குள் இழுக்கிறது. கீர்த்தியின் ஆற்றல் தொற்றக்கூடியது. இது ஒரு நீடித்த உணர்வை ஏற்படுத்துகிறது மற்றும் பாடல் திரைப்படத்தின் சிறப்பம்சமாக இருப்பதை உறுதி செய்கிறது. மா மா மகேஷா வில் கீர்த்தி சுரேஷின் ஸ்டைல் மற்றும் ஃபேஷன் தேர்வுகள் நேர்த்தியையும் நுட்பத்தையும் வெளிப்படுத்துகின்றன. அவரது உடைகள் பாடலின் கொண்டாட்ட மனநிலையை மிகச்சரியாக பூர்த்தி செய்கிறது. அதே நேரத்தில் அவரது அழகான நடத்தையை முன்னிலைப்படுத்துகிறது. சிக்கலான அலங்காரங்கள் மற்றும் துடிப்பான வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்ட பாரம்பரிய குழுமத்தில் கீர்த்தி திகைக்கிறார்.